வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடியோட எண்ணற்ற திட்டங்களில் இப்போ நம்ம ஒரு திட்டத்தை பார்க்க போகிறோம். என்ன திட்டம் அப்படின்னா, இந்த வங்கி கணக்கு திட்டம் வச்சாங்க பார்த்தீங்களா, ஜன்தன் யோஜனா திட்டம், சரிங்களா? இந்த திட்டத்தோட மெயின் நோக்கமே வந்து எல்லாருக்கும் எல்லா பொருளும் கிடைக்கிற மாதிரி எல்லாருக்கும் வங்கி கணக்கு வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு அவசியத்தை கொண்டு வந்தாங்க. எதனாலனா, இப்போ நார்மலாக வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பிஎஃப் கிடைக்கிறதுக்கு வயசானவங்க வந்து என்ன செய்யணும்னா, அவங்க பசங்க வந்து ஃபாரின்ல வேலை பார்ப்பாங்க, இல்லைன்னா இராணுவத்தில் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தொகை வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்படி அனுப்பும் போது போஸ்ட் ஆஃபீஸ் வழியாக அனுப்புவாங்க. அப்படி போஸ்ட் ஆஃபீஸ் வழியாக அனுப்பும் போது என் மகன் அனுப்பியிருக்கானா என்னன்னு பார்த்து சொல்லுப்பா வைப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் காலையில் ஒரு 10 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ஒரு கும்பலாக உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு காசு வருதா வரலையா, மணி ஆர்டர் அனுப்பியிருக்காங்களா இல்லையா, எதுவுமே தெரியாமலே இருக்கும். அவங்களுக்கு வந்து அனுப்பின வேகத்தில் வந்து எடுத்தா தான் உண்டுன்ற மாதிரி அப்போ வச்சிருப்பாங்க. சில தவறுதலாக சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த காசை வந்து எடுத்துக்கணும்னு நினப்பாங்க, சரிங்களா? தவறுதலாக தான் சொல்கிறேன் நான், எல்லாரும் எடுப்பாங்க நான் வந்து எந்த இடத்துலையும் நான் சொல்லவே இல்லை. சில பல அதிகாரிகள் வந்து தவறுதலாக வந்து எடுத்திருக்காங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக தான் நான் சொல்கிறேன். அப்படி நான் எடுக்கலை, என்னையே தப்பாக சொல்ல போயிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மன்னிக்கணும். நீங்கள் என்னைய வந்து இது நடந்திருக்கனால தான் நான் எடுத்து சொல்கிறேன் நான், சரிங்களா? இந்த மாதிரி திட்டத்தில் இன்னொன்று என்ன ஆகுன்னா கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் அந்த மாதிரி வங்கி கணக்கில் வந்து ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ போட்டு சேர்த்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மாதம் மாதம் ஒரு 1000 ரூபா 2000 ரூபான்னு சேர்த்து வச்சிங்கன்னா அவங்க அதுக்கு வட்டி காசுன்னு ஒன்று தருவாங்க, சரிங்களா? 2% என்னமோ ஒரு வட்டி காசுலாம் தருவாங்க. வருஷத்துக்கு 2% 3% சொல்லி வட்டி காசு கணக்கு பண்ணும்போது மாதத்துக்கு ஒரு 50 ரூபாயாவது, ஒரு மினிமம் சொல்கிறேனே, மினிமம் ஒரு 50 ரூபா தான் 1050 இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த திட்டத்தை போட்டாலும் இது வரைக்கும் எத்தனை கோடி பேர் வந்து இதில் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 51 கோடியே 13 லட்சம் பேர். சரி, 51 கோடியே 13 லட்சம் பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க இந்த மாதிரி ஜன்தன் யோஜனா திட்டத்தில் வந்து இப்போ வரைக்கும், சரிங்களா? இந்திய லெவலில் வந்து இத்தனை கோடி பேர் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணுன்ற அவசியம் இதில் கிடையாது. எல்லாருக்கும் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து இருப்பு தொகைன்னு சொல்லி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து 2 கோடியே 11 லட்சம், சரிங்களா? இவ்வளோ வந்து இருப்பு தொகை உள்ளே இருக்கு, சரிங்களா? இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கமாக கொண்டு வந்தது. இந்த திட்டத்தால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. வங்கி கணக்கு இல்லாதவங்க கூட இன்னைக்கு வங்கி கணக்கோட இருக்காங்க. ஒரு சாதாரண சிலிண்டர் வந்து அப்ளை பண்ணாலும் அதுக்கு அவங்களுக்கு மானியம் வர்றது உங்கள் வங்கிக்கு நேரடியாக தான் வருது. எங்கேயும் வந்து ரேஷன் கடையை வந்து நில்லு கால் கடுக்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்று யாரும் காசு வாங்கிட்டு போகல. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண நிமிஷமே சிலிண்டர் வீட்டுக்கு வந்த நிமிஷம் உங்களுக்கு மானியத்தொகை உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறிடும் மக்களே. நல்ல திட்டம், வரவழைப்போம். நன்றி, வணக்கம்.